கொள்வோம் சார். இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சியில கடகராசி எந்த அளவுக்கு பாதிப்படைந்தது அப்படிங்கிறத நீங்க ரொம்ப விளக்கமா சொல்லியிருந்தீங்க. அதுவும் இந்த பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் எந்த அளவுக்கு ரத்த கண்ணீர் சிந்தியது, சின்ன பின்னமானது. டோட்டலா ஒரு போனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மாதிரி இந்த ஏரோப்ளைன் மோடுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இப்படியெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை வருமா அப்படிங்கிற அளவில் யார்கிட்டையும் ஒரு ஃபோன் கூட பண்ண முடியல. பண்ணினா கூட என்னமோ நம்ம அவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மை நினைத்து கொண்டு நம்மை உதாசீனப்படுத்தி நம்மை அவமானப்படுத்தி ஒரு மாதிரி இரத்த கண்ணீர் சிந்த வைத்தார்கள். குழந்தைகளுக்கு ஒரு ஃபீஸ் கூட எங்களால் கட்ட முடியவில்லை, ஒரு டியூஷனுக்கு அனுப்ப முடியவில்லை, காலேஜுக்கு அனுப்ப முடியவில்லை, சிலபஸை மாற்றிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வாடகை கட்ட முடியவில்லை. இந்த மாதிரியான கஷ்டத்தை எல்லாம் அதிகமாக கடகராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள் மட்டும்னு சொல்லாமல் அவமானப்படுத்தப்பட்டார்கள், மட்டம் தட்டப்பட்டார்கள், ரொம்பவும் கீழ்நிலைக்கு.